இதுதான் முற்கால பாண்டியர்களை சார்ந்த மிக பழமை வாய்ந்த வட்டெழுத்து கல்வெட்டு இங்கே தான் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரோஹித்குமார். நம்ம இப்போ இருக்கோம் எங்கே இருக்கோம்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்க மலையடிக்குறிச்சி கிராமத்தில் தான் இருக்கோம். இது முடியும் நம்ம பார்த்த வட்டெழுத்து கல்வெட்டுகளையே முக முற்கால பாண்டியர்களை பற்றி பேசக்கூடிய மிக பழமை வாய்ந்த கல்வெட்டு இந்த ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு தான். இந்த ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு யாருடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோ மாறன் சேந்தன் அப்படின்னு சொல்லப்படுற பாண்டிய மன்னருடைய கல்வெட்டு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வேள்விக்குடி செப்பேட்டில் வர மூன்றாவது முற்கால பாண்டிய அரசன் தான் வந்து நம்மளுக்கு கோ மாறன் சேந்தன் அப்படின்னு சொல்லப்படுறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டை ஆஹ் இந்த தென் ஆஹ் தென் தமிழகத்தை வந்து ஆண்ட ஒரு மன்னன் தான் இவர். இந்த கல்வெட்டுல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோ மாறன் சேந்தனுடைய ஆஹ் பதினேழாம் ஆட்சி ஆண்டுல சேவூர் சாத்தன் ஈரன் அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து இந்த குடைவரை கோயிலை வந்து குடைந்து எடுத்து இந்த கட் இந்த ஒரு குடைவரை கோயிலை வந்து கட்டியதா வந்து இந்த கல்வெட்டுல வந்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கல்வெட்டுங்க. சரி, நம்ம இந்த மன்னருடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இந்த இவருடைய காலம் கிபி அறுநூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து அறுநூத்தி ஐம்பது முடியும் இருக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இவருடைய கல்வெட்டு ஒன்று வந்து நம்ம வைகை கரையோரத்துல வந்து மதுரை வைகை கரையோரத்துல வந்து கண்டெடுத்துருக்காங்க. அந்த கல்வெட்டின்படி பார்த்தோம்னா இவருடைய காலம் வந்து கிபி அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி ஐம்பது முடியும்னு அறிஞர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீ கோ மாறன் சேந்தன் அப்படின்னு இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப இவருடைய காலம் வந்து அறுநூத்தி முப்பது கிபி அறுநூத்தி முப்பதுனா நம்ம முதலாம் மகேந்திரவர்ம பல்லவருடைய காலமும் கிபி அந்த முற்-, முத-, முதற் பகுதி, அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டினுடைய முதற் பகுதி தான் வருது. அப்படின்னா இவங்க இரண்டு பேரும் வாழ்ந்த காலகட்டம்ங்கிறது ஒரே காலகட்டம்ங்க. அதாவது ஆஹ் அவரும் வந்து மா-, அந்த ஆஹ் மகேந்திரவர்ம பல்லவரும் மக-, மண்டகப்பட்டு கோயில் கட்டுற அதே காலகட்டத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிய மன்னன் மாறஞ்சா, ஆஹ் மாறஞ்சேந்தன்கிறவர் வந்து இந்த குடைவரை கோயிலை வந்து கட்டியிருக்காங்க.